இறைவார்த்தையில் நாட்டம் கொள்கிறவர்கள், இறைவார்த்தையில் இயேசுவை சந்திக்கிற பிள்ளைகளால் மட்டும்தான் பிறரின் முகத்தில் இயேசுவை சந்திக்க முடியும். இறைவார்த்தையில் அல்லது உன்னுடைய வாழ்க்கையில் இயேசு அனுபவம் உனக்கு இல்லை என்றால் பிறரை பார்க்கிற பொழுது பாரமாக இருக்கும். இப்படி வின்சென்டியாருடைய ரெண்டு மேக்சிம்ஸ், அவருடைய இரண்டு சொற்றொடர்கள். Poor are our masters. அவர் சொல்வாரு, ஏழை எளியவர்கள் தான் நம்முடைய எஜமானன்கள், நம்முடைய தலைவர்கள். ஏழை எளியவர்கள், Poor are our masters. அப்போ ஏழை எளியவர்கள் காயப்படுத்தும் பொழுது நீங்கள் திருப்பி காயப்படுத்தக்கூடாது. உன் தலைவன் உன்னிடம் கோபப்பட்டால், உன்னுடைய எஜமானன் உன்னிடம் கோபப்பட்டால், நீ விரும்பாத ஒன்று செய்தால் நீ திரும்பி கோபப்படுவியா? நாம் அவர்களுக்கு கீழே இருப்பதால் கீழ்ப்படிந்து அவர்களிடத்தில் நாம் ஒரு சற்று ஐயத்தோடும் மதிப்போடும் மரியாதையோடும் நடந்து கொள்வோம். அப்போ வின்சென்டியார் சொல்றார், ஏழை எளியவர்களை பார்க்கிற பொழுது உன்னுடைய எஜமான்களாக பார்க்கணும். ஒன்றும் செய்யலனாலும் ஒரு புன்முறுவல் அல்லது அவர்களுடைய சூழலை புரிந்து அவர்களில் அவர்கள் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று திருப்பி காயப்படுத்தாத. இங்கே மாலை நேரங்களில் உணவு கொடுக்கும் பொழுது சில நேரங்கள் அவர்கள் நம்ம பார்க்கிற பொழுது எல்லாரும் ஒன்றும் மதிப்போடெல்லாம் பார்க்க மாட்டாங்க, முறைப்பாங்க, திட்டுவாங்க, இதுதானான்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் திரும்பி நீ அவர்களிடத்தில் கோபப்படக்கூடாது. மாறாக அவர்களை நம் எஜமான்களைப் போல ஏதோ ஒரு கஷ்டத்தில், ஏதோ ஒரு கவலையில், பலவிதமான தீமைக்கு அவர்கள் அடிமையான சூழலில் காயப்பட்டு வந்தவர்களாக இருக்கலாம். அதனால் யாரையும் நீ ஏழை எளியவர்களை காயப்படுத்தாதே. வின்சென்ட் சொல்லிக் கொடுத்த ஒரு பாடம்.